Hi, Endrum Anbudan உங்கள் சபி. லாஸ்ட் டைம் நம்ம சேனல்லேருந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். 100K வரைக்கும் வியூவர்ஸ் போயிட்டு நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. சப்போர்ட் பண்ணதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலில் எப்பொழுதுமே யூஸ்ஃபுல்லான வீடியோ மட்டும் தாங்க போடுவேன். இந்த வீடியோவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி தான் நம்புகிறேன். என்னடா கழுத்தில் பெரிய செயின் போட்டுட்டு பேசுகிறேன்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, இந்த செயினை பற்றின வீடியோ தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்டோட குழந்தைக்கு பர்த்டே ஃபங்க்ஷனுக்காக நான் Usilampatti போயிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாரோட கழுத்துலேயும் பெரிய செயினாக தான் போட்டிருந்தாங்க. நான் என்னோட ஃப்ரெண்டுக்கிட்டே கேட்டேன், என்னடி உங்கள் ஊரில் எல்லாமே பெரிய பெரிய செயினாக போட்டிருக்காங்க, உண்மையுமே கோல்டா அப்படின்னு நான் சொல்லி கேட்டேன். அதுக்கு என் ஃப்ரெண்டு சொன்ன விஷயம் என்னென்னா, கோல்டு இல்லடி, ஆனால் கோல்டுன்னு சொன்னால் என்னடி புரிகிற மாதிரி சொல்லுடி அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அவள் சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வசதியாக இருக்கவங்க கோல்டு போடுவாங்கன்னு சொன்னால், வசதி கம்மியாக இருக்கவங்க கோல்டு மாதிரி இருக்கிற செயின் போடுவாங்கன்னு சொன்னால், என்னது கோல்டு மாதிரி எங்கடி விற்கிது, எங்கே போனாலும் அந்த மஞ்சள் சாயம் தெரிகிற மாதிரி தான் செயின் விற்கிது, எங்கே கோல்டு மாதிரி விற்கிது நான் கேட்டேன் அவகிட்ட. அப்போ தான் சொன்ன அவ, நான் Usilampatti யில் ஒரு கடை இருக்குது, அந்த கடை ரொம்பவே ஃபேமஸான கடை, அங்கே தான் வந்து சினிமா ஷூட்டிங்கெல்லாம் ஜுவல்ஸு சப்ளை பண்ணுறாங்கன்னு சொன்னால், சரி சினிமானோடனே எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகமாகிடுச்சு, கண்டிப்பாக அந்த கடைக்கு நம்ம போய் விசிட் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். அப்போ போய் விசிட் பண்ணி வாங்கின செயின் தாங்க இது. கடைக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். அங்கே போயிட்டு அந்த செயினை தான் முக்கியமாக நான் உங்ககிட்ட நான் காமிக்க போகிறேன். ஏன்னா இந்த பெரிய செயினை பார்த்தோன்னே எனக்கு ரொம்பவே ஆர்வமாகிடுச்சு. அதனாலே எங்கள் வீட்டுக்காரரை அழைச்சிட்டு அங்கே போனேன். போயிட்டு நான் ஒரு செயினோட வந்துட்டேன். அங்கே கடை உள்ள என்ட்ரு ஆனோடனே எக்கச்சக்க கலெக்ஷன் காமிச்சாங்க. அதை பார்த்தோன்னே எனக்கா நிறைய செயின் பர்ச்சேஸ் பண்ணுன்னு எனக்கு ஆசை வந்துச்சு. சரி நம்ம வந்து அவங்க கழுத்தில் பார்த்தேன் பெரிய பெரிய செயின், அதே போல் இந்த செயின் நான் பார்த்தேன். அந்த அளவுக்கு பெருசு இல்லை, அதோட கொஞ்சம் சின்ன சைஸ் தான் நான் எடுத்து போட்டிருக்கேன். இது போல் ட்ரிபிள் மடங்கு கூட பெரிய செயின் அங்கே நான் பார்த்தேன். இது பார்த்தா உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நான் ஷாப்புக்கு போயிட்டு அந்த கலெக்ஷன் எல்லாம் உங்ககிட்ட நான் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். வியூவர்ஸ், நம்ம ஷாப்க்கு வந்துட்டா நான் சொன்ன VB Impon 1 gram gold covering jewellery இந்த கடை தான். இந்த கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா Madurai யில இருக்கிற Usilampatti என்ற ஏரியால தான் இருக்கு. இங்க எவ்வளவு கலெக்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம போய் பார்க்கலாம் வாங்க. வியூவர்ஸ், ஃபர்ஸ்டா நம்ம தாலி செயின் பார்க்க போறேன். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, கடவுளை என்ட்ரு ஆன உடனே எனக்கு ஒரு ஷாக்கிங். என்னன்னு பாத்தீங்கன்னா, கழுத்துல நான் 5 பவுன் தங்க செயின் போட்டிருக்கேன் பாருங்க. இந்த கடவுளை என்ட்ரு ஆனோடனே எனக்கு ரொம்ப ஷாக்கிங் ஆயிடுச்சு. இதே போல அச்சு அசல கோல்டு மாதிரி நான் செயின் பார்த்தேன். அந்த செயின் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்க. ஆனா அந்த செயின் கொஞ்சம் எடுத்து காமிங்க.
வியூவர்ஸ் பாத்தீங்களா? இதான் நான் சொன்ன செயின் பாருங்க. நான் போட்டுக்கிற செயினுக்கு இந்த செயினுக்கு ஏதாவது வித்தியாசம் தெரியுதா மட்டும் பாருங்க. நான் போட்டுக்கிட்ட 5 பவுன் gold chain. இது அச்சு அசலா கோல்டு மாதிரியே இருக்கு பாருங்க. இதை பார்த்தோன்னே தான் எனக்கு கடைக்கு வந்தோடனே ரொம்ப ஷாக்கிங் ஆயிடுது. இப்ப ரெண்டு செயினை வந்து என்கிட்ட எது உங்க செயின் கேட்டாலே என்னால கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ரெண்டும் ஒரே மாதிரி கோல்டு மாதிரியே இருக்கு பாருங்க. என்னோட செயின் கோல்டு. வியூவர்ஸ், இன்னொரு விஷயம் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. இப்ப நான் 5 பவுன்ல gold chain போட்டிருக்கல, அதே அச்சு அசலா சேம் டிசைன்ல தான் இருக்குன்னு பார்த்தாக்கா அதே போல சேம் வெயிட்லயும் தான் இருக்கு பாருங்க. கடையோட ஸ்பெஷலே என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஷாப்புக்கு வந்து நம்ம 3 பவுன் செயின் வேணும்னு கேட்டாக்கா 3 பவுன்னா 3 பவுன் செயின் எல்லாம் தனியா காமிக்கிறாங்க. அதே போல 5 பவுன் செயின்னா அதே சேம் வெயிட்ல டேக் போட்டு ரெடியா வச்சிருக்காங்க. நம்ம நிறைய கோல்டு கடையில தான் நம்ம பார்த்திருப்போம் டேக் போட்டிருக்குது. ஏன்னா நம்ம கோல்டு கடைக்கு போயிட்டு 3 பவுன் செயின் 5 பவுன் செயின் வேணுனாங்க அவங்க ட்ரெயில இருந்து வந்து காமிப்பாங்க. அதே சேம் கான்செப்ட்ல இவங்க பண்ணிருக்காங்க. இவங்க ஏன் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனா நீங்க சொல்லுங்க, எப்படி நீங்க வந்து இந்த செயினுக்கு சேம் வெயிட்ல டேக் போட்டு ரெடியா வச்சிருக்கீங்க?
இது வந்து நாங்கள் வந்து 1 கிராம்ல இருந்து 1 பவுன்ல இருந்து 3 பவுனு, 4 பவுனு, 5 பவுனு, எத்தனை பவுனு வேணும்னாலும் நாங்கள் கிராம் கணக்கில் வெயிட் போட்டு வச்சிருக்கோம். கஸ்டமர் அடமானம் வைக்கிறாங்க கடையில், அவங்களுக்கு அதே மாதிரி 3 பவுன் வேணும்னா 3 பவுன் எங்கள் ஷாப்பில் வந்து வாங்கிக்கலாம். அவங்க 10 பவுன் வச்சாங்களும் 10 பவுன் எங்கள் ஷாப்பில் வந்து கிடைக்கும். பார்க்குறதுக்கு தங்கம் மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு பொருள். எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா 3 பவுன்ல இருந்து 1/4 கிலோ வரை எங்ககிட்ட செயின் இருக்கு. கோல்டு மாதிரியே இருக்கக்கூடிய செயின்.
ஆனா 1/4 கிலோ செயின் சொன்னீங்கல்ல, அந்த செயினுக்காக தான் நாங்க இந்த ஷாப்க்கே வந்திருக்கோம்.
ஆமாம், வாங்க, நம்ம ஷாப்ல எல்லாமே கிடைக்கும். அங்க வந்து பாருங்க.
சரி, நான் அந்த செயின் எடுத்து வியூவர்ஸ்க்கு காமிக்கலாம்.
இந்த காமிக்கலாம், தாராளமா காமிக்கலாம். 1/4 கிலோவில் ஃபுல்லா இருக்கு பாருங்க.
சரிங்கண்ணா.
டிசைன் டிசைனா இருக்கு.
வியூவர்ஸ், இந்த செயின் தான் பாருங்க. லாஸ்டா நான் வந்து இதோட சின்ன செயினை தான் வாங்கிட்டு போனேன். இதோட செயின் வெயிட் பாத்தீங்கன்னா ரொம்ப வெயிட்டா இருக்குது. என்ன வெயிட்ன்ட்டு நம்ம அந்த சிஸ்டர்ட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சிஸ்டர், இது என்ன வெயிட் இருக்கும் இந்த செயின்?
இந்த செயின் வந்து 1/4 கிலோ வெயிட் இருக்கும். பவுன் பிரகாரம் பார்த்தோம்னா 35 பவுனில் வரும்.
35 பவுன் இன்னைய ரேட்டு படி பார்த்தாக்கா 26 லட்சம் வருது. அப்ப இதோட ரேட் என்ன சிஸ்டர்?
ரேட் வந்து 8,500 ரூபா தாங்க வரும்.
பாருங்க, 26 லட்சம் உள்ள மதிப்புள்ள செயின் பாருங்க, வெறும் 8,500 ரூபாய்க்கு தான். வியூவர்ஸ், இங்க பாருங்க, நான் போட்டுக்கிற gold chain இது 5 பவுன். அதே போல சேம் கலர்ல தான் இருக்கு. அச்சு அசலா கோல்டு மாதிரியே இருக்கு பாருங்க இந்த செயின். சிஸ்டர், லாஸ்டா என்னோட ஃப்ரெண்டோட ஃபங்க்ஷன் போனேன். நிறைய பேர் இந்த போல செயின் தான் போட்டிருக்காங்க. ஏன் இங்க இருக்கிறவங்க எல்லாம் இந்த போல செயின் தான் போடுவாங்களா? எதனால சொல்லுங்க
இங்கே Usilampatti பக்கத்தில் இருக்க சரௌண்டிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டிப்பட்டி, போடி, தேனி, வத்தலகுண்டு, பேரையூர் இந்த மாதிரி எல்லா சரௌண்டிங்கில் இருக்கவங்களும் இந்த மாதிரி செயினை விரும்புவாங்க. அவங்களுக்காகவே நாங்கள் இந்த மாதிரி மேக் பண்ணி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சிஸ்டர். இங்க பாத்தீங்கன்னா இப்ப 1/4 கிலோ செயின் இதே போல நிறைய குவான்டிட்டில வச்சிருக்கீங்க செயின். இது எப்படி சேல்ஸ் ஆகுமா?
ஆமாம் சிஸ்டர், டெய்லியுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக 5 செயின்லேருந்து 10 செயின் வரைக்குமே நம்மள்ட்ட சேல்ஸ் ஆகிட்டு இருக்கோம். இதில் எல்லாத்தையும் ஆன்லைன்லேயும் நம்ம சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். லோக்கல் சேனல்லையும் பார்த்தீங்கன்னா டெய்லி நம்மளோட வீடியோஸ் ஓடிக்கிட்டு தான் இருக்கும். அதை பார்த்துட்டு நேராக வந்து வாங்குறவங்களும் இருக்காங்க, ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க.
இப்போ ஆன்லைன் பர்ச்சேஸ்னா எப்படி மேடம்? கால் பண்ணாக்கா நீங்க வீட்டுக்கு டெலிவரி பண்றீங்களா எப்படி?
நாங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுறது எப்படி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கால் பண்ண வீட்டிலேருந்து கால் பண்ண மெசேஜ் பண்ணாலே போதும், நாங்கள் அதை வந்து கொரியர் சர்வீஸ் மூலமாக நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம்.
ம் ம்
ஓவரால் இந்தியா, வேர்ல்டு எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
சிஸ்டர், பார்க்க கோல்டு மாதிரி தான் இருக்கு. இதுக்கு கேரண்டி இருக்கா?
இருக்கு சிஸ்டர், 6 மாசத்துலேருந்து 1 வருஷம் வரைக்கும் நம்மள்ட்ட இது கேரண்டி தாங்க சிஸ்டர்.
என்னதான் ஒரு வருஷம் கேரண்டி இருந்தாலும் அதுக்கப்புறம் இது வேஸ்ட் தானே.
அப்படிலாம் இல்லை சிஸ்டர், இது வந்து நாங்கள் 50% எக்ஸ்சேஞ்சில் நாங்கள் எடுத்துக்குவோம்.
என்ன சிஸ்டர் சொல்றீங்க? ஷாக்கிங் மேல ஷாக்கிங்கா சொல்றீங்க.
சிஸ்டர், இது வந்து நீங்கள் 8000 ரூபாய்க்கு எடுத்தாலும் நாங்கள் வந்து 50% 4000 ரூபாய்க்கு நாங்கள் ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். நீங்கள் நெக்ஸ்ட் அடுத்து எப்போ வந்து நீங்கள் ரீவேல்யூவில் போட்டாலுமே 4000 ரூபாய்க்கு நம்மள்ட்ட எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு 8000 பழைய வேலைக்கு ஒரு செயின் எடுத்து கூட பேலன்ஸ் இதை ரெடியூஸ் பண்ணிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வீட்டில் இருந்த மணிக்குமே நம்மள்ட்ட வந்து ஆர்டர் கொடுத்துக்கலாம். உங்களுக்கு ஒரு 10 பவுன் பார்வையில் இல்லை 12 பவுன் பார்வையில் 30 பவுன் 50 பவுன்னாலும் அதே மாதிரி நாங்கள் உங்களுக்கு கஸ்டமைட் பண்ணி கொடுத்துருவோம். நம்மக்கிட்ட இல்லாட்டியும் நாங்கள் வந்து பட்டறையில் சொல்லி கூட நாங்கள் ரெடி பண்ணி உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோம். உங்களுக்கு எந்த மாடல் ஃபோட்டோவில் நீங்கள் அனுப்புனாலுமே அதே மாதிரி நாங்கள் கஸ்டமைட் பண்ணி உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோம்.
சூப்பர் சிஸ்டர், செம சிஸ்டம் வச்சிருக்கீங்க.
அது மட்டும் இல்லை, நாங்கள் ஒரு தடவை ஃப்ரீயாக பாலிஷும் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ இது என்ன லுக்கில் இருக்கோ நீங்கள் யூஸ் பண்ணிட்டு 6 மாதம் கழிச்சு ஒரு தடவை நாங்களே ஃப்ரீயாக பாலிஷும் நமக்கு பண்ணி கொடுத்துருவோம்.
வியூவர்ஸ் பார்த்துக்கோங்க. நான் இந்த போல எந்த ஒரு கடையிலுமே நான் வந்து கேள்விப்பட்டதில்லை. ஏன்னா வந்து நம்ம யூஸ் பண்ற வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரீவேல்யூவும் கொடுக்குறாங்க, கேரண்டியும் கொடுக்குறாங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக வந்து நமக்கு கோல்டு ஃபினிஷிங்ல நல்லா டிசைன் கூட பண்ணி கொடுக்குறாங்க. செயினுக்கு ஃப்ரீ பாலிஸ் உண்டு, கேரண்டி உண்டு, ரீவேல்யூ உண்டு. இதங்காட்டி இந்த செயினுக்கு வேற என்னங்க வேணும் மக்களே? இதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. Super sister.
அது மட்டும் இல்லை சிஸ்டர், இந்த ஒரு நிமிஷம் இருங்களேன். ஒரு கஸ்டமர் வந்து சென்னையிலேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இந்த செயின் மாதிரி ஆர்டர் கேட்டிருந்தாங்க. இந்த கோல்டு செயின் அவங்க வந்து அடமானம் வச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல, என்ன இஷ்யூ உண்டு, இதே மாதிரி வேணும்னு நம்மள்ட்ட கேட்டிருந்தாங்க.
ம்
நம்மள்ட்ட இந்த செயின் வந்து இந்த 5 பவுன் ரேஞ்சில் கேட்டிருந்தாங்க. நம்மள்ட்ட ஸ்டாக் இல்லை.
ம்
நாங்கள் அதே மாதிரி கஸ்டமைட் பண்ணி அவங்களுக்காக அந்த பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் பாருங்க. இங்கே பாருங்க,
Wow, super sister. Viewers இங்க பாருங்க, அச்சு அசலா சேம் டிசைன்ல அப்படியே பியூர் கோல்டு மாதிரியே ரெடி பண்ணிருக்காங்க பாருங்க. இதோட பிரைஸ் என்ன சிஸ்டர்?
ஜஸ்ட் 2500 ரூபா தாங்க வரும்.
2500 ரூபாய் தானா? சூப்பர்
இதுக்கு எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ பாலிசி எல்லாமே இதுக்கு நம்ம கொடுத்துருவோம். உங்களுக்கு தங்கம் போலவே இருக்கும். 6லேருந்து 8 மாதம் வரைக்கும் கேரண்டியோட நம்ம செயின் வந்துருங்க. அது மட்டும் இல்லை சிஸ்டர், நீங்கள் வேர்ல்டு இந்தியா யாருனாலுமே நீங்கள் வீட்டிலேருந்து ஒரு ஃபோட்டோ அனுப்பி விட்டு இதே மாதிரி வேணும்னாலும் அதே மாதிரி பண்ணி நம்ம கொரியர் பண்ணி விட்டுருவோம். 2-3 நாள் அவங்களுக்கு ரீச்சபிள் ஆகிடும்.
Super sister. எந்த டிசைன் அனுப்பினாலும் நீங்க அதே போல சேமா பண்ணி கொடுத்துருவீங்களா?
சேம் இப்போ நீங்கள் பார்த்தீங்கல்ல, இதே மாதிரி என்ன டிசைன்ஸ் முகப்புலனாலும் நார்மல்னாலும் அதே மாதிரி நாங்கள் பண்ணி உங்களுக்கு கொரியர் பண்ணி விட்டுருவோம் சார்.
ஆ, ஓகே சிஸ்டர். பாருங்க, சூப்பரான விஷயமெல்லாம் சொல்றாங்க. எந்த ஒரு ஷாப்லயுமே கஸ்டமருக்காக இவ்வளவு கேர் எடுத்து எங்கேயும் பண்ண மாட்டாங்க. ஆனா இந்த கடையில பண்றாங்க பாருங்க. ஒரு போட்டோ அனுப்புனாலே போதும், அதே போல ரெடி பண்ணி அவங்க அழகா கொரியரும் பண்ணி விட்டாராங்க. ஏன்னா கஸ்டமர் மேல அவ்வளோ ஒரு கேரிங் எடுத்து அவங்க செய்யற வேலையை அவ்வளோ ஒரு சூப்பரா செய்யறாங்க பாருங்க. Madurai Usilampatti தேனி இருக்கிற மக்கள் எல்லாமே யூஸ் பண்ணிக்கோங்க. நேர்ல வர முடியலன்னா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணாலே போதும், அவங்க கொரியர் மூலியமா வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. வாங்க, இப்ப நாங்க இருக்கிற நிறைய கலெக்ஷன் செயின்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம். இப்ப நம்ம தாலி செயின் நிறைய கலெக்ஷன் பார்க்கலாம் பாருங்க. இங்க பாருங்க, திருமாங்கல்யமே அப்படியே செட்டோட வச்சிருக்காங்க. எவ்வளவு ஒரு சூப்பரா இருக்கு பாருங்க. ஆனா இதெல்லாம் எத்தனை கிராம் வரும், எத்தனை பவுன் வரும்னு சொல்லுங்க.
இப்போ நம்ம பார்க்கும்போது இது 8 பவுனு வருங்கக்கா.
ஓகேண்ணா,
இது 12 பவுனு, இது 14 பவுனு, இது 16 பவுனு, இது 1/4 கிலோ வருங்கக்கா.
ஓகேண்ணா. இப்ப லேடிஸ்க்கு மட்டும் தான் நீங்க வச்சிருக்கீங்களா? ஜென்ஸுக்கு ஏதாவது செயின் கலெக்ஷன் வச்சிருக்கீங்களா?
ஜென்ஸுங்க இருக்குங்க.
கொஞ்சம் வியூவர்ஸ்க்கு காமிங்க.
இந்த வியூவர்ஸ் இப்போ காமி.
இதான் நமக்கு ஜென்ஸோட கலெக்ஷனு.
ஓகேண்ணா, சூப்பரா இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோல்டு மாதிரியே இருக்கக்கூடிய ஜென்ஸ் கலெக்ஷனு சூப்பராக இருக்கும்.
பாத்தீங்களா வியூவர்ஸ், நம்ம வந்து லேடிஸுக்கு தான் 1/4 கிலோ செயின் இருக்குன்னு பார்த்தோம். பாருங்க, ஜென்ஸுக்கு கூட 1/4 கிலோ செயின் இருக்கு பாருங்க. எவ்வளவு ஒரு சூப்பர் டிசைனா, இது போல டிசைன் எல்லாம் நான் பார்த்ததே இல்லை வியூவர்ஸ். பாருங்க எவ்வளவு ஒரு சூப்பரா இருக்கு பாருங்க. அண்ணா, இந்த மாதிரி டிசைன் எல்லாம் ஜென்ஸ் யூஸ் பண்ணுவாங்களா?
யூஸ் பண்ணுவாங்க. நம்ம சினிமா ஸ்டார், வில்லன், பிறகு வந்து பெரிய பெரிய தொழிலதிபர், பிறகு ஸ்போர்ட்ஸ்மேன், பிறகு பசங்க எல்லாமே இது வந்து கிஃப்டாக கொடுக்குறாங்க.
ம் ம்
இதெல்லாம் நல்லா யூஸ் பண்ணுவாங்க.
ம் ஏதோ சினிமா ஸ்டாரா? எனக்கு புரியல அண்ணா, சொல்லுங்க கொஞ்சம்.
நம்ம ஊர் சுத்துப்பட்டி கிராமத்துல மதுரையில வந்து நம்ம Usilampatti யில வந்து ஷூட்டிங்கே எடுப்பாங்க.
ஆமா, நிறைய படம் நான் பார்த்திருக்கேன் Usilampatti.
அப்போ வந்து நம்ம ஷாப்புக்கு தான் வந்து வில்லன் கேரக்டர், எல்லா கேரக்டரும் எல்லாமே வந்து இங்கே நம்ம ஷாப்புக்கு தான் வந்து இது மாதிரி செயின் எல்லாம் எடுத்துட்டு போவாங்க.
அப்படிங்களாண்ணா, சூப்பர்ண்ணா. பாருங்க வியூவர்ஸ், சினிமா ஷூட்டிங்க்கே இவங்க வந்து செயின் எல்லாம் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப எந்த அளவுக்கு இங்க டிசைன் கலெக்ஷன் நிறைய இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஆனா இப்ப நீங்க செயின் போட்டிருக்கீங்களா, gold chain போட்டிருக்கீங்க, அதே போல டிசைன் பர்ச்சேஸ் எல்லாம் கிடைக்குமா இங்க?
நான் போட்டிருக்கிறது gold chain இல்லைங்கக்கா, உண்மையிலே தாங்க.
என்னண்ணா சொல்றீங்க, gold chain இல்லையா?
இந்த பாருங்க,
வியூவர்ஸ், நான் இதை வந்து நான் ரியலா வந்து நான் கோல்டுன்னு தான் நினைச்சேன்.
நான்
பாருங்க, கொஞ்சம் கூட ஒரு மாற்றமும் இல்லாத பியூர் கோல்டு மாதிரியே இருக்கு பாருங்க வியூவர்ஸ். நான் இதை வந்து நான் கோல்டுனே நினைச்சு நம்பிட்டேன். அதனாலதான் இதே போல மாடல் இருக்கா நான் கேட்டேன். ஆனா அந்த அண்ணா சொல்றாங்க இது கோல்டே இல்லைன்னு சொல்றாங்க. இப்பதான் எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு பாருங்க.
இந்த மாதிரி செயின் தான் நம்ம ஷாப்பில் வந்து பண்ணி கொடுக்குறோம்.
பாருங்க வியூவர்ஸ், நான் இது கோல்டுன்னு தான் நினைச்சேன். பாருங்க வியூவர்ஸ், இந்த செயின் எல்லாம் சினிமா ஸ்டார்ஸ் யூஸ் பண்ற செயின் தான் இது. பாருங்க, நிறைய டாலர்ஸ் வச்சு கூட இருக்கு, நிறைய கலெக்ஷன்ல இருக்கு பாருங்க. லாஸ்டா அந்த அண்ணா நிறைய கலெக்ஷன் காமிச்சாங்க. சிஸ்டர், இப்ப வந்து ஏதாவது நியூ டிசைன்ஸ் ஏதாவது கலெக்ஷன் வந்திருக்குங்களா இப்ப?
இருக்குங்களா சிஸ்டர்? இந்த இருக்குங்களா, ஒரு பக்கம் டிசைனு ஒரு பக்கம் பட்டை செயின் மாதிரி வச்சு 2 in 1 பர்பஸில் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
பாருங்க வியூவர்ஸ், நம்ம ஒரு செயின் வாங்கினாக்கா ரெண்டு செயினா யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ ஒரு சூப்பரா பாருங்க. இப்படி ஒரு டிசைன் இருக்கு. திருப்பி போட்டா இது ஒரு பட்டை செயின் டிசைன் மாடல் வந்திருக்கு பாருங்க.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 850லேருந்து ஸ்டார்ட் ஆகுங்க. இதுக்கும் எக்ஸ்சேஞ்சு பாலிசி எல்லாமே வந்துடும்.
சிஸ்டர், இந்த செயின் பாத்தீங்கன்னா 2-3 பவுன் கூட வரும். இதை எப்படி நீங்க 850ன்னு சொல்றீங்க?
நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸே 850 தான் சார். நம்ம தங்க வேலை பார்க்குற ஆசாரியை வச்சு நம்ம பண்ணிக்கிறதுனால நம்ம லோ பட்ஜெட்ல இருந்தா நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பார்க்க உங்களுக்கு அச்சஸ்லாம் கோல்டு மாதிரியே நமக்கு வந்துடும்.
நம்ம கோல்டு ஜுவல்லரியில கூட இப்படி பார்த்துருக்க முடியாது. பாருங்க, ஒரு செயின் வாங்கினா ரெண்டு செயினா யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, முன்னாடி இந்த டிசைன் இருக்கு, இதுவே திருப்பி போட்டாக்கா இந்த டிசைன் வரும் பாருங்க. சிஸ்டர், நம்ம லாஸ்டா தாலி செயின், அப்புறம் ஜென்ஸ் யூஸ் பண்ற செயின் நிறைய கலெக்ஷன் நம்ம பார்த்தோம். இதே போல கோல்டு பேட்டர்ன் உள்ள என்னென்ன ஐட்டம்ஸ் இப்போ இயரிங்னா அதுல ஒரு கலெக்ஷன் எடுத்து காமிங்க. அதுக்கடுத்து ரிங்ஸ், அதுக்கப்புறம் நெக்லஸ், ஆரம், இந்த மாதிரி நிறைய எடுத்து காமிங்க. ஆனா முக்கியமா சிஸ்டர், நீங்க எந்த ஜுவல்ஸ் காமிக்கிறீங்களோ அது கொஞ்சம் ரேட்டோட சொல்லுங்க. இல்லைன்னா வியூவர்ஸ் என்னதான் கழுவி ஊத்துவாங்க. அதனால கொஞ்சம் ரேட்டோட மட்டும் கொஞ்சம் சொல்லிடுங்க.
கண்டிப்பாக ஒவ்வொரு ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ்லேயும் ஒவ்வொன்றா எடுத்து ரேட்டோட உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நம்ம வியூவர்ஸ் எல்லாரும் பார்த்துக்கட்டும்.
ஓகே, லாஸ்டா நம்ம தாலி செயின் பார்த்திருப்போம். அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா பெண்களுக்கு ரொம்ப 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 பிடிச்ச விஷயம் எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நெக் செட்டு தான். இங்க பாருங்க, இதுதான் கேரளா டிசைன்ல சூப்பரா இருக்கு பாருங்க.
கேரளா டிசைன். இது வந்து கோவிலுக்கெல்லாம் போகும்போது இது வேர் பண்ணிட்டு போவாங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது இது. ஏன் சாமி சிலைக்கு கூட இது போட்டு நல்லா டெக்கரேஷன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி செட்டு தான் இது பாருங்க. இப்போ இதோட ப்ரைஸ் என்னன்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சிஸ்டர், இதோட ப்ரைஸ் என்னன்னு சொல்லுங்க.
850, 1500 அந்த மாதிரி சிஸ்டர் வரும்.
எப்படி ஒரு ஒரு செட்டும் ஒவ்வொரு ரேட்டுங்களா? எப்படி
செட்டே உங்களுக்கு 1500 அந்த ரேஞ்சஸில் வரும்.
செட்டே 1500? விவர்ஸ் பாருங்க, செட்டே 1500 தான் பாருங்க. எவ்வளோ ஒரு சூப்பரா டிசைன் இருக்கு. பியூர் அச்சசலா பியூர் கோல்டு மாதிரியே இருக்கு பாருங்க. இது வெறும் 1500 தான். நம்பவே முடியல என்னால பாருங்க. கேரண்டி இருக்கா இதுக்கு?
1 இயர் கேரண்டி இருக்கு சிஸ்டர்.
என்ன சிஸ்டர் சொல்றீங்க? வெறும் 1500 ரூபாய்க்கு கேரண்டி இருக்குன்னு சொல்றீங்க?
அது மட்டும் இல்லை சிஸ்டர், எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரோட நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
விவர்ஸ் பாருங்க, என்னால் நம்பவே முடியல. வெறும் 1500 ரூபாய்க்கு கேரண்டி கொடுக்குறாங்க, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் கொடுக்குறாங்க பாருங்க. டாலர் செயின் பாருங்க, இவ்வளவு பெரிய டாலர் செயின் நீங்க பாத்திருக்கவே மாட்டீங்க பாருங்க. கோவிலுக்கெல்லாம் போகும்போது இதை போட்டு போனா அவ்வளோ ஒரு சூப்பரா நல்லா அழகா இருக்கும் பாருங்க. ஒரு செயின் போட்டாலே போதும், கழுத்தெல்லாம் நல்லா அடைப்பாயிடும். அந்த மாதிரி இருக்கு டாலர் பாருங்க, எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க. இதோட பிரைஸ் என்னன்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சிஸ்டர், இதோட பிரைஸ் என்னன்னு சொல்லுங்க.
2000, 1500 அதுக்குள்ளே தான் சிஸ்டர் வரும்.
விவோஸ், இந்த நெக் செட்ல உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. விவோஸ், இதான் முகப்பு செயின். சிஸ்டர், இதோட ரேட் என்ன சொல்லுங்க?
850 சிஸ்டர்.
சூப்பர் சிஸ்டர், 850க்கு நம்ம இந்த அளவுக்கு தாலி செயின் வாங்குவோம்னு நினைச்சு கூட பார்க்க முடியாது பாருங்க. எந்த அளவுக்கு ஒர்க்கு, நல்லா ஸ்டோன் வச்சு நல்லா சூப்பரா இருக்கு பாருங்க. பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு டிசைன் எல்லாம் பயங்கரமா இருக்கு. செயினும் நல்லா சூப்பரா கொடுத்துருக்காங்க. அச்சசலா பியூர் கோல்டு மாதிரியே இருக்கு பாருங்க. இது என்ன சிஸ்டர் வைரம் மாதிரி அப்படியே மின்னுது, பல பலன்னு இருக்கு. இது என்ன செயின் இது?
இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோன்ஸ் வந்து நம்ம கோல்டில் வைக்கிறாங்கல்ல, ஏடி ஸ்டோன்ஸ் வச்சு நம்ம இது பண்ணியிருக்கோம். இது பார்க்க உங்களுக்கு பியூர் கோல்டு மாதிரியே ஃபினிஷிங்கோட வந்துடும்.
சூப்பரா இருக்கு சிஸ்டர். டிசைன் பாருங்களேன், அவ்வளோ ஒரு வெரி நைஸ் சூப்பரா இருக்கு பாருங்க. இது கலர் கலர் ஸ்டோன் வச்சிருக்கு, பிளைன் ஒயிட் ஸ்டோன் இருக்கு. அது கூட ஒரு ரெட்டு ஒயிட் கலந்த மாதிரி நல்லா சூப்பரா இருக்கு பாருங்க. ஸோ இந்த செயின் வந்து ஒன்னு யூஸ் பண்ணாலே போதும், அவ்வளோ ஒரு கிராண்ட் லுக்கா அவ்வளோ ஒரு அழகா இருக்கும் பாருங்க. நல்லா பால்ஸ் வச்ச மாதிரி இருக்கு இந்த செயின் பாருங்க. இதோட பிரைஸ் என்ன சிஸ்டர் சொல்லுங்க?
ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 1200லேருந்து வரும்.
வியூவர்ஸ், இதுதான் ஜென்ஸ் யூஸ் பண்ற மணிமாலை பாருங்க. எவ்வளோ ஒரு சூப்பரா நல்லா குட்டி குட்டி பால்ஸா அழகா இருக்கு பாருங்க. இது லேடிஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஏன்னா அவ்வளோ ஒரு அழகா தான் இருக்கு. அவ்வளோ ஒரு அழகா டிசைனா இருக்கு பாருங்க. அப்படியே அச்சு அசலா பியூர் கோல்டு மாதிரியே இருக்கு. இதோட ரேட் என்ன சிஸ்டர்?
1500 ரூபா தான் சிஸ்டர்.
உங்களுக்கு இந்த செயின் தேவைப்பட்டா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலா கேட்டுக்கோங்க. சிஸ்டர், இது முகப்பு செயின். அப்புறம் பக்கத்துல ஏன் எக்ஸ்ட்ரா தனியா டாலர்ஸ் மட்டும் வச்சிருக்கீங்க?
அதான் சிஸ்டர், இது வந்து நீங்கள் ஒரு செயின் வாங்கினா போதும், மூணு முகப்பை போட்டு நீங்கள் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம்.
மாத்தி மாத்தி யூஸ் பண்ணிக்கலாமா? சூப்பர் சிஸ்டர், நல்லா சூப்பரா இருக்கு.
உங்களுக்கு பிடிச்ச முகப்பை போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பர் சிஸ்டர், நல்லா இருக்கு. இதோட பிரைஸ் என்ன சிஸ்டர்?
இது ப்ரைஸ் வந்து 1500 வரும். எக்ஸ்சேஞ்சு பாலிசி இந்த செயினுக்கும் இருக்குது.
சூப்பர் சிஸ்டர், நல்லா இருக்கு செயின் பாருங்க. விவர்ஸ் பாருங்க, நீங்க இந்த ஒரு செயின் வாங்கினா மட்டும் போதும், இந்த ரெண்டு முகப்பை நம்ம மாத்தி மாத்தி கூட யூஸ் பண்ணிக்கலாம். சிஸ்டர், நான் ஃபர்ஸ்டே பார்த்தேன், உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். தாலி குடுமா செட்டா வச்சு யூஸ் பண்ணுவாங்க, எப்படி அது?
ஆமாம் சிஸ்டர், இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலி ஒரு சுச்சுவேஷனுக்காக நம்ம அடமானம் வைக்கிற மாதிரி வந்துடுது. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு என்ன தாலினாலும் நாங்கள் ரெடிமேடாகவும் வச்சிருக்கோம். இல்லை எங்களுக்கு இந்த மாதிரி வேணும்னாலும் அதே மாதிரி நம்ம கஸ்டமைட் பண்ணி அவங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோம். எல்லா டைப் மாதிரியான தாலிகளும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்கும்.
Super sister. இதோட பிரைஸ் எப்படி? இப்போ செட்டா வாங்க போனா இதோட ரேட் எப்படி சிஸ்டர்?
650 ரூபா, 850 ரூபா அந்த ரேஞ்சில் தாங்க இருக்கும். ஐம்பொன்னில் Gold polish பண்ணி தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
Super sister. Super sister. என்னால நம்பவே முடியல. ஏன்னா அச்சஸ்ல தங்க மாதிரி இருக்கு. ஆனா நீங்க சொல்ற ரேட் எல்லாம் கேட்டா எனக்கு ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா லோ பிரைஸா சொல்றீங்க. Super sister. Viewers, உங்களுக்கு இந்த தாலி செயின் தேவைப்பட்ட ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. விவர்ஸ், இங்க பாருங்களேன், இது அட்டிங்க பழைய படத்துல சரோஜா தேவி இந்த மாதிரி தான் போட்டு இருப்பாங்க. எவ்வளவு ஒரு சூப்பரா இன்னும் அந்த காலத்துல இருக்கிற மாதிரியே டிசைன் அச்சஸ்ல அதே போல செஞ்சு வச்சிருக்காங்க பாருங்க. எவ்வளவு ஒரு சூப்பரா இருக்கு பாருங்க. எப்படி இது இந்த காலத்துல இது சேல்ஸ் ஆகுதாங்க சிஸ்டர் சொல்லுங்க?
ஆமாங்க சிஸ்டர், இந்த அவங்களாம் எதிர்பார்க்குறாங்க இப்போ அதிகமாக. இப்போ ஓல்டு டிசைன்ஸ் தான் இப்போ நம்ம வந்துட்டு இருக்கிறது எல்லாமே. நம்ம பழங்காலத்துலேருந்து பாரம்பரியமாக இது ஒன்று நம்ம பண்ணிக்கிட்டு வரோம். அட்டிகை எல்லாருமே லேடிஸ் எல்லாருமே ஒரு எதிர்பார்க்குற ஒரு விஷயம்தான்.
இதோட பிரைஸ் என்ன சிஸ்டர்?
1200 ரூபா தாங்க. எக்ஸ்சேஞ்சு பாலிசி எல்லாமே வந்துடும். கேரண்டி வந்து 2 வருஷம் வரைக்கும் நம்ம கேரண்டி கொடுத்துருவோம் சிஸ்டர். இந்த இது ஒரு கலெக்ஷன்ஸ் நம்ம ஸ்டோன்ஸ் நிறையா வச்சும் எதிர்பார்ப்பாங்க.
Okay sister.
இல்லை பிளைன் ஸ்டோன், சிங்கிள் ஸ்டோன் வச்சு எதிர்பார்ப்பாங்க. இல்லை வெறும் செயின் வச்சு கீழே டாலர்ல ஸ்டோன் வச்ச மணிக்கு எதிர்பார்ப்பாங்க. அவங்க எப்படி கேட்குறாங்களோ அதே மாதிரி நாங்கள் கஸ்டமைட் பண்ணி நம்ம கொடுத்துருவோம். 2 இயர்ஸ் வாரண்டியோட வந்துடும்.
Super sister. இங்க இருக்கிற டிசைன்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கு பாருங்க. ஏன்னா ஒரு 20 இயர்ஸ்க்கு முன்னாடி எங்க மாமியார் இதே டிசைன் தான் போட்டிருந்தாங்க. ஏன்னா நான் உங்க போட்டோல பார்த்தேன். அதே போல இப்ப நான் பாக்குறது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா வந்து அப்ப யூஸ் பண்ண பொருள் இப்பவே பாக்குற மாதிரி இருக்கு. Super sister. இந்த ரேட்டெல்லாம் எப்படி? ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட் வருங்களா இல்ல எப்படி?
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட் தான் சார். பிளைனில் வந்து உங்களுக்கு 1000 ரேட்டுக்குள்ளே தான் வரும். கொஞ்சம் ஸ்டோன்ஸ் அதிகமாக இருந்தால் 1200, 1500 அவ்வளோதான். எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது நாங்கள் 50% 750க்கு நாங்கள் ரிட்டர்னும் எடுத்துக்குவோம்.
Okay sister. Super sister. Sister, இந்த தோடு வயசானவங்க யூஸ் பண்ற தோடு தானே?
ஆமாம் சிஸ்டர், பெரியவங்க எல்லாருமே யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம ஸ்டோன் வச்சும் இருக்குது, பிளைன்லேயும் இருக்குது. ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 400லேருந்து நம்மள்ட்ட ஸ்டார்ட் ஆகும்.
சூப்பர் சிஸ்டர். 400 தானா?
ஆமாங்க சிஸ்டர்.
நல்லா பல பலன்னு சூப்பரா இருக்கு பாருங்க வியூவர்ஸ். இந்த ஒரு தோடு வாங்கி இந்த பெரியவங்க யாராவது யூஸ் பண்ணி பார்த்தாக்கா எல்லாம் கோல்டான்னு தான் வந்து கேட்பாங்க. ஏன்னா நிறைய பேரு இந்த மாதிரி டிசைன்லயே கோல்டு மாதிரி போட்டிருக்காங்க. ஆனா கோல்டு போடாதவங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணாக்கா கோல்டுன்னு தான் நம்புவாங்க எல்லாரும். பாருங்க சூப்பரா இருக்கு பாருங்க டிசைன் எல்லாம். அப்படியே பார்க்கும் போதே கண்ணை பறிக்குது அந்த கல்லெல்லாம். அவ்வளவு ஒரு பல பலன்னு அழகா இருக்கு பாருங்க.
அந்த ஸ்டோன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கோல்டில் வைக்கிற ஏடி ஸ்டோன்ஸ் தான் சிஸ்டர். யங்கர்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி தோடு இருக்குங்க சிஸ்டர். இங்கே பாருங்க, ஸ்டோன் தோடு இருக்குது, நம்ம ஏடிக்கல் வச்ச ஸ்டோன் தோடு இருக்குது. அதே மாதிரி ஜிமிக்கி வந்து நம்ம 1 கிராம் கோல்டு ஜிமிக்கி மாதிரி ஃபார்மிங் கலெக்ஷன்ஸ் தான் நமக்கு, யாருனாலும் போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஆஃபீஸ் யூஸ் பண்ணுற தோடு மாதிரி இருக்குது. அப்புறம் நம்ம வாலி தோடுன்னு சொல்லுவாங்க, இது கோல்டில் தான் அந்த கலெக்ஷன்ஸ் இருக்கும். இது வந்து நம்ம 1 கிராம்லேருந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம பேபி ஸ்டட் மாதிரி இருக்குது. நம்ம பெரியவங்க என்ன பண்ணால் சைடு ஸ்டட்டாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி சின்ன சின்ன வளையங்களும் நம்மள்ட்ட நிறையாவே இருக்குது.
ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு 350லேருந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகும் எல்லாமே.
வியூவர்ஸ், உங்களுக்கு வந்து இந்த டிசைன்ஸ் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க.
அது மட்டும் இல்லாமல் மாடல் கலெக்ஷன்ஸும் நம்மள்ட்ட இருக்கு.
எப்படி சிஸ்டர் இது சுத்து மாட்டல இல்ல சைடு மாட்டல?
இது வந்து சுத்து மாடல் சிஸ்டர். சைடு மாடல் கலெக்ஷன்ஸும் நம்மள்ட்ட இருக்கு சிஸ்டர்.
இதோட ரேட் எப்படி சிஸ்டர்?
இது 100லேருந்து ஸ்டார்ட் ஆகும் சிஸ்டர்.
இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது என்னன்னா பாருங்க, வளையல். இப்போ நான் போட்டுக்கிற வளையல் வந்து கோல்டு. இதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் பாருங்க, ரெண்டும் சேம் கலர்ல தான் இருக்கு. ஏன்னா இதுதான் அச்சு அசலா பியூர் கோல்டு மாதிரியே இருக்கு பாருங்க. இது மட்டும் இல்ல, இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ்ல இங்க வளையல் இருக்கு பாருங்க. சிஸ்டர், இப்போ இதோட பிரைஸ் என்னன்னு சொல்லுங்க, வளையலோட பிரைஸ் என்னன்னு சொல்லுங்க.
150லேருந்து ஸ்டார்ட் ஆகும் சிஸ்டர்.
வெறும் 150க்கு இவ்வளோ சூப்பரான டிசைன்ல வளையல் கிடைக்கணும்னு நீங்க எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க பாருங்க. இது மட்டும் இல்ல, நிறைய கலெக்ஷன்ஸ் இங்க பாருங்க. ட்ரே ஃபுல்லா வெறும் பேங்கிள்ஸா தான் இருக்கு பாருங்க. எவ்வளவு ஒரு சூப்பரா டிசைன், அச்சஸ்ல பியூர் கோல்டு மாதிரியே இருக்கு பாருங்க. இப்ப நான் போட்டுக்கிற வளையலுக்கு இதுக்கும் ஒரு வித்தியாசமும் தெரியல, அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கு. வியூவர்ஸ், உங்களுக்கு இந்த வளையல் பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. சிஸ்டர், இங்க நிறைய ஆன்மீக சம்பந்தப்பட்ட டாலர்ஸ் மோதிரம் எல்லாம் பார்த்தேன், அது கொஞ்சம் வியூவர்ஸ்க்கு நீங்க சொல்லுங்க.
இந்த சிலை பேர் என்னன்னா நம்ம பாண்டிமுனி சிலை, மதுரையில் ஃபேமஸ்ஸு. இந்த மாதிரி ருத்ராட்ச மாலை, தாயத்து, ஐயனார் சாமி, இந்த மாதிரி எல்லா டாலர்ஸும் நம்மள்ட்ட இருக்குது. புலிப்பல்லு, இந்த மாதிரி செயினில் நம்ம டாலர் மாதிரி போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் சிஸ்டர்.
இதுனா சிஸ்டர் நேம் எழுதுன மாதிரி இருக்கு, இதுனா டாலர்ஸா?
ஆமாம் சிஸ்டர், நம்ம செயினில் நம்ம என்ன நேம் வச்சோமோ அதை நம்ம போட்டு கூட நம்ம நேம் டாலர் போட்டுக்கலாம். அதே மாதிரி நேம் ரிங்கு நம்மள்ட்ட நீங்கள் என்ன நேம் சொல்கிறீங்களோ நாங்கள் அதே மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி நம்ம கொடுத்துருவோம்.
சூப்பர் சிஸ்டர். எப்படி நாங்க நேம் சொன்னா உடனே ரெடி பண்ணி கொடுத்துருவீங்களா இல்ல டைம் எடுத்துப்பீங்களா?
ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ஒரு 4 days 5 days அந்த மாதிரி டைம் எடுத்து நம்ம பண்ணி கொடுத்துருவோம் சிஸ்டர்.
சூப்பர் சிஸ்டர், நல்லா இருக்கு கலெக்ஷன் எல்லாம் சூப்பரா இருக்கு, பயங்கரமா இருக்கு. வியூவர்ஸ் பாருங்க. இது என்ன சிஸ்டர் செயின் புதுசா ஒரு மாதிரி பாம்பு மாதிரியே இருக்கு இந்த செயின்.
இந்த செயின் சிஸ்டர் நம்ம வந்து 4 நாள் தான் ஆகுது நகை கடையில். அந்த மாடல் ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க, நாங்கள் அதே மாதிரி செஞ்சு நம்ம அவங்க கஸ்டமருக்கு கொடுத்துட்டோம். அதோட எக்ஸ்ட்ரா பீசஸ் தான் இப்போ உங்களுக்கு நான் காமிச்சிட்டு இருக்கேன். நம்ம இப்போ ரிலேட்டிவாக ஜென்ஸ் போடுற மாதிரி கலெக்ஷன்ஸ் இதெல்லாம்.
எப்படி சிஸ்டர் இப்பதான் ரீசெண்டா தான் இப்போ வந்து கோல்டு கடையில பார்த்தேன், அதுக்குள்ளே நீங்க எப்படி சீக்கிரமா இவ்வளவு சீக்கிரமா உருவாக்குறீங்க, எப்படி அது?
நம்ம வந்து நியூ மாடல் என்ன வருதோ அது ட்ரெண்டிங்கில் என்னென்ன இருக்கோ நாங்கள் அதே மாதிரி கோல்டில் என்ன கலெக்ஷன்ஸ் இருக்கோ அந்த மாதிரி நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம்.
வியூவர்ஸ் பாருங்க, எவ்வளவு ஒரு அட்வான்ஸா நல்லா சூப்பரா யோசிச்சு வர கலெக்ஷன் நியூ கலெக்ஷனை உடனே உடனே இவங்க ரெடி பண்றாங்க. பாத்துக்கோங்க எந்த அளவுக்கு சூப்பரா டிசைன் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு.
ஸ்க்ரீனில்.
உங்களுக்கு இந்த செயின் பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. சிஸ்டர், இது என்ன பிரேஸ்லெட்டுங்களா?
ஆமாம் சிஸ்டர், நம்ம வந்து கோல்டு பாலிஷ் பண்ண பிரேஸ்லெட் இது 6 மந்த் வாரண்டியோட நமக்கு வந்துடும். இந்த மாதிரி மோதிரம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏடிக்கல் வச்சு கோல்டு மோதிரம் இது. Small size, big size, normal எல்லா சைஸ்லையுமே இருக்குது. ஐமூன் ரிங்கும் நம்மள்ட்ட அவைலபிளாக தான் இருக்குது. டாலர் பார்த்தீங்கன்னா நம்ம கோல்டு பாலிஷ் பண்ண டாலர் தான். இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வெறும் 350 ரூபா 400 ரூபாலேருந்து நம்மள்ட்ட இருக்குங்க.
சூப்பர் சிஸ்டர். வியூவர்ஸ் இங்க பாருங்க, என் கண்ணே என்னால நம்ப முடியல, அந்த அளவுக்கு அச்சு அசலா பியூர் கோல்டு மாதிரியே இருக்கு பாருங்க இந்த பிரேஸ்லெட்டு. எல்லாருக்குமே இந்த டிசைன்ஸ் எல்லாம் ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா பாருங்க அவ்வளோ ஒரு நல்ல சூப்பரா பண்ணியிருக்காங்க பாருங்க. சின்ன பிள்ளைங்க கூட போட்டு விடலாம், அவ்வளோ ஒரு அழகா இருக்கு பாருங்க.
ஏன்னா இது வந்து இப்போ நான் நகை கடையில் ரீசெண்டாக பார்த்தேன். இதே மாதிரி டிசைனில் நான் பிரேஸ்லெட் பார்த்தேன். அதே சேம் டிசைன் தான் இது இருக்குது பாருங்க. எவ்வளோ ஒரு சூப்பராக நல்லா கலர் வந்து அப்படியே பியூர் கோல்டு மாதிரியே இருக்குது பாருங்க. உங்களுக்கு இதில் ஏதாவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது என்ன சிஸ்டர், கருங்காலி மாலையா?
ஆமாங்க சிஸ்டர், பியூர் கருங்காலி மாலை. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா நம்ம ஐம்பொன்னால நம்ம பண்ணியிருக்கோம். இதனால பார்த்தீங்கன்னா உடம்பு சூடெல்லாம் நம்ம தணிச்சு கொடுக்கும். அதனால இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு 2500 ரூபா, 2000 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சஸில் வரும். அது மட்டும் இல்லை, பிரேஸ்லெட் டைப்லையும் நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஜென்ஸ் காப்பு அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம் கோல்டு பாலிஷில்.
இதோட ப்ரைஸ் என்ன சிஸ்டர்?
இது உங்களுக்கு 850 ரூபா அந்த மாதிரி தான் வரும்.
ரோஸ் பார்க்க பியூர் கோல்டு மாதிரியே இருக்கு பாருங்க. உங்களுக்கு இந்த கருங்காலி மாலை காப்பு ஏதாவது வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. சிஸ்டர், இது வரைக்கும் பெரியவங்க யூஸ் பண்ற மாதிரி காமிச்சிங்க. குழந்தைக்குன்னு ஏதாவது ஸ்பெஷலாக வச்சிருக்கீங்களா?
இருக்குங்க சிஸ்டர். குழந்தைங்களுக்கு இந்த செயின்ஸ் பாருங்க, நல்லா நான் டெய்லி யூஸ் பிள்ளைங்க போடுற மாதிரி அழகாக நல்லா குட் குவாலிட்டியில் கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்க டாலர்ஸும் நம்மள்ட்ட இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 300 400லேருந்து நம்மள்ட்ட ஸ்டார்ட் ஆகும்.
சூப்பர் சிஸ்டர், வெறும் 300 தானே இது?
இது மட்டும் இல்லாமல் 300 தான் சிஸ்டர். இது மட்டும் இல்லை, பேபி பேங்கிள், பேபி ஸ்டட்டு இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்மள்ட்ட இருக்குங்க சிஸ்டர். இது மட்டும் இல்லை சிஸ்டர், பேபி யூஸ் பண்ணுற மாதிரி பேங்கிள், வளையல், தோடு, இந்த மாதிரி தோடு கலெக்ஷன்ஸ்லாம் நிறையாவே நம்ம கடையில் இருக்குங்க. இருக்கு பாருங்க, பேபி யூஸ் பண்ண சின்ன சின்ன ஸ்டட்ஸ் அந்த மாதிரி பேபி யூஸ் பண்ணுற மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்கு. டிராப்ஸ் வித் இயரிங்ஸ் இருக்கு, சும்மா நார்மல் இயரிங்ஸ் இருக்கு. டெய்லி வேறாவே 6 மந்த் வாரண்டியோட டெய்லி வேர் யூஸ் பண்ணிக்கலாம். பேபி யூஸ் பண்ணுற சின்ன சின்ன நெக்லஸ் கூட நம்மள்ட்ட இருக்குங்க சிஸ்டர். 850லேருந்து ஸ்டார்ட் ஆகும். அதுக்கும் கேரண்டி, வாரண்டி, பாலிசி எல்லாமே இருக்குங்க சிஸ்டர்.
சூப்பர் சிஸ்டர், எல்லாம் டிசைனும் நல்லா சூப்பராக இருக்கு பாருங்க. நல்லா எல்லாம் நியூ கலெக்ஷனாக தான் இருக்கு. உங்களுக்கு ஏதாவது இதில் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. என்ன வியூவர்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.